வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் 1 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக தொடருகிறது இந்தியா. IMF அறிக்கையை பகிர்ந்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம். ஆடிப்பெருக்கு விழா மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் கோலாகல கொண்டாட்டம். காவிரி கரையோரங்களில் மக்கள் புனித நீராடி வழிபாடு. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு நாள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மத்திய அமைச்சர் எல் முருகன், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் மரியாதை. தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பெயரிலான பிரச்சாரம் ஈரோட்டில் தொடங்கினார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அருண்ஜேட்லி தன்னை மிரட்டியதாக ராகுல் காந்தி தெரிவித்த விவகாரம். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம். கவின் ஆணவ படுகொலை தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கடும் கண்டனம். கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் 20வது தவணையாக 2000 ரூபாய் விடுவிப்பு. பிரதமர் narendramodi க்கு தமிழக விவசாயிகள் நன்றி. 112 யுக்ரைன் ட்ரோன்களை அழித்ததாக ரஷ்ய வான் பாதுகாப்பு படை தகவல். பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக குற்றச்சாட்டு. கஜகஸ்தானில் நடைபெற்ற உலக தடகள கான்டினென்டல் போட்டி நீளம் தாண்டுதலில் இந்தியாவின் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கம். தமிழகத்தில் கோவை, நீலகிரி, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடருவதாக சர்வதேச நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையை பகிர்ந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் 2025 மற்றும் 2026 ஆகிய இரண்டிற்கும் இந்தியாவின் வளர்ச்சி 6.5% வலுவாக இருக்கும் என்று IMF கணித்திருந்தது. உலக வங்கி, IMF ஆகிய இரண்டிலும் கணிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் பொருளாதார செயல்திறனின் தொடர்ச்சியான வலிமை நாட்டின் முன்னேற்றத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மேலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் உலகின் சராசரி விகிதத்தை விட இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்பான அறிக்கையை சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இந்தியா தொடர்ந்து வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் ஆடிப்பெருக்கு விழா இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. நீர்நிலைகளில் பூக்களை தூவி பூஜை செய்து வழிபட்ட புதுமண தம்பதிகள் புது தாலி அணிந்து ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடி வருகின்றனர்.
ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் தமிழர் திருவிழாவான ஆடிப்பெருக்கு தென்மேற்கு பருவகாலத்தில் ஆறுகளில் புதுவெள்ளம் பெருகி வருவதை குறிக்கும் வகையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் மக்கள் ஆறுகளை வணங்கி தங்களின் செழிப்பிற்கும் விவசாயத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் நதிகளுக்கு நன்றி செலுத்துகின்றனர். அந்த வகையில் காவிரி பாயும் திருச்சியில் ஆடிப்பெருக்கு விழா களை கட்டியது. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டபம் காவிரி ஆற்று படித்துறையில் காவிரி தாய்க்கு வழிபாடு நடத்தி புதுமண தம்பதியினர், பெண்கள், பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். இது தவிர சிந்தாமணி ஓடத்துறை படித்துறை, ஐயாளம்மன் படித்துறை ஆகிய இடங்களிலும் படிக்கட்டுகள் முழுவதும் தண்ணீர் பெருக்கெடுத்து நிரம்பி வழிந்து ஓடுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றங்கரைகளிலும் ஆடிப்பெருக்கு விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் பாரம்பரிய விழாக்களில் ஒன்றாக கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு விழா இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, கும்பகோணம் உள்ளிட்ட காவிரி ஆற்றங்கரைகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை முதலே காவிரி ஆற்றங்கரையோரம் கூடிய பெண்கள் காப்பரிசி, கருகமணி, பழங்கள், மாங்கல்யம் உள்ளிட்டவைகளை வைத்து பூஜை செய்து வழிபட்டனர்.
மயிலாடுதுறை காவிரி ஆற்றின் கரையில் பாரம்பரிய முறையில் காப்பரிசி, காதோலை, கருகுமணி வைத்து மஞ்சள் கயிறு கட்டி பக்தர்கள் வழிபாடு செய்தனர். புதுமண தம்பதியினர் தாலி பிரித்து கட்டிக்கொள்ளும் சடங்கும் நிகழ்த்தப்பட்டது. காவிரியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் ஆடிப்பெருக்கு விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கவும் நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கவும் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் எந்த காரியம் செய்தாலும் பெருகும் என்ற நம்பிக்கை நிலவுவதால் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் ஏராளமானோர் புனித நீராடி விவசாயத்திற்காக தீர்த்தம் எடுத்து சென்றனர். இது தவிர ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களில் பக்தர்கள் நீராடினர். நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றில் அம்மன் உருவம் செய்து அதனை வழிபட்டு தாலி பெருக்கி கட்டி பாடல்கள் பாடி பொதுமக்கள் பூஜை செய்தனர். அரிசி, 18 வகை உணவுப் பொருட்கள், மலர்கள், பழங்கள், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை படையலிட்டு 18 வகை உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது. கல்லிடைக்குறிச்சி, பாபநாசம், சேரன்மாதேவி உள்ளிட்ட தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள புனித தலங்களில் கூடிய பெண்கள் மங்கள நான் மாற்றி விளக்கேத்தி ஆரத்தி செய்து புனித நீராடினர். இது தவிர தமிழ்நாடு முழுவதும் ஆடிப்பெருக்கு விழா வழக்கம் போல் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது.
சேலம் மாவட்டத்தில் கரை புரண்டோடும் காவிரி கரையில் கிராமங்களை உயிர்ப்பிக்கும் குலதெய்வ வழிபாடு களை கட்டியுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உயிர் கொடுத்து தாய்ப்பால் எனும் உதிரம் கொடுத்து நம்மை வளர்க்கும் அன்னையின் சிறப்பினை யாரோடும் ஒப்பிட முடியாது. அதைப்போல மழை நீரான உயிர் நீரை விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் கொடுத்து ஊருக்கெல்லாம் உணவு வழங்கும் உழவர்களுக்கு மட்டுமன்றி தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்களின் குடிநீர் ஆதாரமாக காவிரி எனும் வற்றாத ஜீவநதி திகழ்கிறது. ஆடியில் பெருக்கெடுத்து வரும் காவிரி அன்னையை அணை போட்டு நிறுத்திய இடம் மேட்டூர். இதன் மூலம் டெல்டா பாசனத்தின் ஜீவநாடியாக திகழும் மேட்டூர் அணை தமிழகத்தின் 24 மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்து வருகிறது. சிறு உதவி செய்பவர்களை கூட உயிருள்ளவரை மறக்காமல் இருப்பது மனிதர்களின் அடிப்படை குணங்களில் ஒன்றாக உள்ளது. அந்த வகையில் காவிரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆடி மாதம் 18ஆம் நாளில் ஆடிப்பெருக்கு காவிரி கரையெங்கும் லட்சக்கணக்கான பொதுமக்களால் சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டது. மேட்டூர் தொடங்கி பூலாம்பட்டி, பில்லுக்குறிச்சி, கல்வடங்கம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற விழாக்களில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து பக்தர்கள் சாமி சிலைகள், சுவாமிகளின் ஆயுதங்களான கத்தி, ஈட்டி, வேல், சூலாயுதம் போன்றவற்றை காவிரி ஆற்றுக்கு எடுத்து வந்தனர். அதனை சுத்தம் செய்து மேல தாளங்களுடன் பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். குறிப்பாக நூற்றுக்கணக்கான கிராமங்களைச் சேர்ந்த குலதெய்வ சாமி சிலைகள் காவிரி ஆற்றில் நீராட்டு நடத்தப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. ஆடியில் பெருக்கெடுக்கும் காவிரியில் குலதெய்வ வழிபாடு செய்தால் ஆண்டு முழுவதும் தங்களுக்கான நன்மைகள் பல மடங்கு பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதேபோல விவசாயிகள் ஆடியில் காவிரி பெருகி வருவது போல விவசாயம் செழித்து வளர வேண்டி சிறப்பு பூஜைகள் செய்து காவிரி அன்னையை வணங்கினர்.
கவனமிட்டு நாங்கள் வருஷம் வருஷம் இது மாதிரி ஆடி 18 கண்டா முன்னோர்கள் வழிகாட்டுதல் பிரகாரம் சாமியை கொண்டு வந்து காவேரி ஆற்றில் பூஜை பண்ணி நாங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாமி வீட்டில் கொண்டு போய் வைப்போம் சாமியை.
தெய்வங்களை வந்து ஆற்றில் கொண்டு குளிப்பாட்டி அதை வந்து சாந்தப்படுத்தி அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி கொண்டு வரணுங்கிறது பெரியவங்களோட முன்னோர்கள் வைத்த நீதி. அதுபடி இந்த காலம் வரைக்கும் பொதுமக்கள் எல்லாரும் அந்த சாமிகளை சிலையை கொண்டு வந்து ஆற்றங்கரையில் கரைச்சி அதை குளிப்பாட்டி அபிஷேகங்கள்லாம் பண்ணி அதோட சன்னதிக்கு கொண்டு போய் வைக்கிறது மரபு.
இதேபோன்று சேலம் மாவட்டத்தின் காவிரி நதிக்கரை எங்கும் பொதுமக்கள், விவசாயிகள் என பல்வேறு தரப்பினரும் ஆடிப்பெருக்கு விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். டிடி தமிழ் செய்திகளுக்காக கல்வனகத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எல்லாம் சாப்பிட்டு விட்டு வருகிறீர்களே, என்ன பொதுக்குழு உங்களுக்கு பெருமிதம்?
போட்டு
ஒருவன் பொதுக்குழு உறுப்பினர் நான் ஒரு மாற்றம் செய்தேன் இந்த கருத்தில் எவனும் கிடையாது.
எழுந்து பேசுறதுக்கு ஆள் இல்லைங்க.
500 பேர், 500 பேர் ஆட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு வர்றேன். இதை தவிர இந்த பொதுக்குழுக்கு என்ன பயன் இருக்கு? அம்பேத்கர் காலத்தில் கூட குடிநீர் எடுக்கக்கூடாது குளத்தில் சொன்னார்களே தவிர குடிநீரில் மலம் கலக்கின்ற கொடுமையெல்லாம் நடக்கவில்லை.
நடக்கல.
75 ஆண்டு சுதந்திரத்துக்கு பிறகு அம்பேத்கர் நிலைநாட்டிய உரிமைகளுக்கு பிறகு இது நடக்குது. இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்காக உண்டான கட்சி அதை பற்றி பேசாது.
பேசாது.
ஏன்னா வெறும் கூட்டத்தை வைத்தே நாம் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைத்தால் அது நடக்காது.
சரி.
ஏனென்றால்
செய்திகள் தொடர்கின்றன. இந்திய விடுதலை போராட்ட வீரரும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போர் செய்தவர்களில் ஒருவருமான மாவீரர் தீரன் சின்னமலை நினைவு தினத்தை ஒட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவர் மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் பாஜக நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
சிவன் மலைக்கும் சென்னி மலைக்கும் இடையில இந்த சின்னமலை பறித்து கொண்டதாக சொல்ல வேண்டும் என்று வெள்ளையர்களுக்கு சவால் விட்டவர் ஐயா தீரன் சின்னமலை அவர்கள்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீரன் சின்னமலை வெள்ளையர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவில்
ஐயா தீரன் சின்னமலை அவர்களுடைய புகழ் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இந்த வெள்ளையர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போரிட்டார்கள். நாம் சுதந்திரம் அடைந்து 75வது ஆண்டை கொண்டாடும் பொழுது, ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் என்று சொல்லக்கூடிய 75வது ஆண்டை கொண்டாடும் பொழுது, அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களையும் கௌரவப்படுத்தும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும் மத்திய அரசாங்கத்தின் சார்பிலும் அனைத்து தலைவர்களையும் போற்றுகின்ற நிகழ்வுகள் நடைபெற்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இதுகுறித்து தங்களது தேசிய தலைமை பதிலளிக்கும் என்றார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவரது உருவச் சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். தீரன் சின்னமலையின் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மலர் தூவினார். தமிழ் மண்ணில் விடுதலை கனலை மூட்டிய ஓடாநிலை கோட்டையின் ஓங்குயர் தீரன் சின்னமலையின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவதாக தமது செய்தியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் வீரர் தீரன் சின்னமலை திருவுருவப் படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, MR Vijayabaskar, Rajalakshmi மற்றும் அதிமுக நெல்லை மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் அப்போது உடனிருந்தனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகே உள்ள ஓடாநிலையில் உள்ள தீரன் சின்னமலையின் நினைவு மண்டபத்தில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இது தவிர பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார் ஆகியோரும் தீரன் சின்னமலை உருவச்சிலைக்கு மாலை அணிவித்தனர். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள செய்தியில், ஆங்கிலேய படைகளை தீரமிகு எதிர்கொண்ட கொங்கு மண்ணின் மைந்தனும் கொங்கு நாட்டில் ஓடாநிலை கோட்டை கட்டி ஆண்டவருமான தீரன் சின்னமலையின் துணிச்சலையும் தாய் மண்ணின் மீது உள்ள அன்பையும் நினைவில் கொண்டு போற்றி வணங்குவோம் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி, காவிரி, அமுத நதி ஆகிய 3 நதிகள் சங்கமிக்கும் பவானி கூடுதுறையில் நீர் மேலாண்மையை வலியுறுத்தி காவிரி அன்னையை போற்றும் வகையில் அவர் ஆராதனை செய்தார். மேலும் சங்கமேஸ்வரர் உடனுரை வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்த நயினார் நாகேந்திரன் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு தேர்தலுக்காக பொங்கல் பரிசு பொருள் வழங்க முயற்சிப்பார்கள் என்றார்.
ஆட்சி பொறுப்பு வந்தோடனே எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்தாங்களா? இல்லையே. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதை கொடுத்தாங்க. அப்போ ஏன் அந்த 2.5 வருஷம் அவங்க கொடுக்கல? தேர்தலுக்காக அவர்கள் அதை நிறுத்தி வைத்திருந்து தேர்தலுக்காக கொடுத்துருக்காங்க. போன எல்லா ஆண்டும் பொங்கலுக்கு பரிசு கொடுப்பாங்க. போன ஆண்டு கொடுத்தார்களா? போன ஆண்டு கொடுக்கல. ஆனால் இந்த வருஷம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா தேர்தல் வர இருக்குது. ஆசிரியர்களை பொறுத்தவரை பணியிடங்கள் காலியாக இருக்குது. அவங்க தேர்தல் அறிக்கையில் 81வது அறிக்கையில் திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இதுவரைக்கும் அந்த எந்த பணியிடங்களும் அவங்க நிரப்பலை. அப்புறம் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அவங்க பகுதி நேரம் வேலை பார்க்கணும், முழு நேர வேலையாக கொடுப்பேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கொடுக்கல. இப்படி அவங்க சொன்னதை எதையுமே செய்யலை. அது மக்களுக்கு தெரியும்.
வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அருண் ஜேட்லி தன்னை மிரட்டியதாக ராகுல் காந்தி தெரிவித்த விவகாரத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தனது தந்தை ஒரு ஜனநாயகவாதி என்று அருண் ஜேட்லியின் மகன் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டினார். அருண் ஜேட்லி அப்படி யாரையும் மிரட்ட மாட்டார் என்றும் இது ராகுல் காந்தியின் மிகப்பெரிய பொய் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
Democratic person, he won't threaten that. This is the top most lie of the Rahul Gandhi. Rahul Gandhi first told the, as Trump told, the economy dead. And then he is telling the election commission dead. We don't know whether Congress is alive where. And reclaiming the republic, they are telling, reclaiming the memory of Rahul Gandhi is only needed now. So it is atrocity that the Rahul Gandhi and the MK Stalin is talking like this.
Kanchipuram மாவட்டத்தில் பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் ஏராளமான விவசாயிகள் ஆதரவு நிதி பெற்று பயனடைந்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் ஏராளமான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வருடத்திற்கு ரூபாய் 6000 வீதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டம் வேடல் கிராமத்தை சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடைந்து வருகின்றனர்.
இத்திட்டத்தின் கீழ் இன்று 20வது தவணையாக பணம் வங்கி மூலம் வந்ததாகவும் இது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தனர். 4 மாதத்துக்கு ஒருமுறை 2000 வீதம் வருடத்திற்கு 3 தவணையாக ரூபாய் 6000 வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்துவதால் விவசாயிகள் தொழில் செய்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
என்னோட பேர் சரவணன். காஞ்சிபுரம் மாவட்டம் வேடல் கிராமத்திலிருந்து பேசுகிறேன். பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் இன்னைக்கு விவசாயிகளுக்கு கிசான் சம்மன் நிதி விடுவித்திருக்காங்க. நாடு முழுக்க உள்ள விவசாயிகளுக்கு இந்த கிசான் சம்மன் நிதி இன்று விடுவிக்கப்பட்டுள்ளது. 4 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கக்கூடிய 2000 ரூபாய் விவசாயிகளுக்கு பேருதவியாக இருக்கிறது. விவசாயிகள் கஷ்டப்படும் நேரங்களில் இடுபொருட்கள் வாங்குவதற்கும் விதைகள் வாங்குவதற்கு இந்த 2000 ரூபாய் பேருதவியாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு இந்த நிதியை வழங்கிய பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பாரத பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் ஏராளமான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். காஞ்சிபுரத்திலிருந்து டிடி தமிழ் செய்திக்காக BR Sivakumar.
பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் 20வது தவணையாக 2000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதால் திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
6-7 வருடமாக நான் இப்போ கிசான் சம்மான் நிதி வாங்கிட்டு இருக்கிறேன். என் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி 20வது தவணையாக நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்காக இன்றைக்கி வந்து அர்ப்பணிக்கிறார் நிதியை. இந்த நிதியானது வந்து பார்த்திங்கன்னா விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து தேவைகளுக்கும் ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது. இந்த வருஷம் 6000 கொடுக்குறது. இதை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிற பாரத பிரதமருக்கு மிக்க நன்றிங்க.
மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் விவசாயிகளுக்காக வருஷந்தோறும் 6000 ரூபா, அதாவது 4 மாத இடைவெளியில் ஒவ்வொரு டைமும் 2000 ரூபா வந்து நம்மளுக்கு PM Kisan Samman நிதி அப்படிங்கிறத ஒன்று வந்து ஊக்கத்தொகையாக கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கோம். தென்னை இப்போ ஒரு ஊக்கத்தொகையாக வந்து வருஷம் 6000 ரூபா கொடுக்குறத வந்து எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற விதமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இந்த நேரத்தில் பாரத பிரதமர் அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க.
கவின் ஆணவ படுகொலை தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையம் தென் மாவட்ட மக்களுக்கும் தென் மாவட்ட வளர்ச்சிக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றார். கவின் ஆணவ படுகொலை தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்தியிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் முழுமையான விவரத்தை கேட்டு அறிவதற்காகவும் ஆறுமுகம் மங்கலம் செல்ல இருப்பதாகவும் செல்வ பெருந்தகை கூறினார்.
ஏறக்குறைய 11 ஆண்டுகளுக்கு மேல் எடுத்து இந்த விமான நிலையத்தை கட்டி முடித்திருக்கிறார்கள். இதை வரவேற்கிறோம். தூத்துக்குடி தென் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்று முழுமையாக நம்புகிறோம். இது மாண்பு முதலமைச்சர் கூட நாளை ஒரு தொழிற்சாலை திறப்பதற்காக இங்கே வரவிருக்கிறார். இதே போன்று காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் வஉசி சிதம்பரனார் துறைமுகமும் இங்கு பல தொழிற்சாலைகள் அமைக்கும் பணிகளை தென் மாவட்டங்கள் வளருவதற்காக எடுக்கப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் கூலிப்படையின் மையமாக மாறியுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். சோளிங்கரில் உரிமை மீட்பு நடைப்பயணத்தை காந்தி சிலை அருகில் துவங்கி மாரியம்மன் கோயில் அருகில் உள்ள திடலில் முடித்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஒரு காலத்தில் அமைதி மாவட்டமாக இருந்த ராணிப்பேட்டை கூலிப்படையின் மையமாக மாறியுள்ளது என்றார். துப்பாக்கியால் சுட்டு பாமக வழக்கறிஞர் கொல்லப்பட்டதை சுட்டிக்காட்டிய அன்புமணி இதேபோல் பலர் கூலிப்படையினரால் கொல்லப்பட்டு வருவதாக விமர்சித்தார். அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற அவர் மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை கூட வழங்காமல் முதலமைச்சர் ஏமாற்றுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
என்னுடைய இந்த நடைபயணத்தின் நோக்கமே தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். வரணுமா வேண்டாமா? உறுதியா வரும், உறுதியா வரும். 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை சின்ன பின்னாமா ஆக்கிய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் வந்துவிட்டது. திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். இந்த உறுதியோடு தான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன்.
கருங்கடல் மற்றும் அசோவ் கடல் உட்பட அதன் பல பகுதிகளில் நேற்று இரவு 112 யுக்ரேனிய ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் இடைமறித்து அழித்தனர். பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் இதனை தெரிவித்துள்ளது. யுக்ரைன் பொதுமக்களை குறிவைத்து வேண்டுமென்றே தாக்குதல்களை நடத்தியதாக ரஷ்யா குற்றம் சாட்டியது. கடந்த வாரத்தில் 7 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 120க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ரஷ்யாவின் டாஸ் கூறியுள்ளது. கசகஸ்தானில் நடைபெற்ற உலக தடகள கான்டினென்டல் நீளம் தாண்டும் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். காயத்திலிருந்து மீண்டு வந்த முரளி ஸ்ரீசங்கர் தனது முதல் முயற்சியிலேயே 7.94 மீட்டர் தூரம் தாண்டி முதலிடம் பிடித்தார். பிலிப்பைன்ஸ் வீரர் ஜான்ரி உபாஸ் வெள்ளிப் பதக்கத்தையும் அஜர்பைஜானின் நாஜிம் பாபியே வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். இதன் மூலம் முரளி ஸ்ரீசங்கர் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறும் உலக தடகள சாம்பியன்ஷிப் தகுதி போட்டியில் பங்கேற்க உள்ளார்.
தமிழகத்தில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. தேனி, தென்காசி, சேலம், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் நேற்றிரவு 10 மணி முதல் சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. திருவாரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான சேந்தமங்கலம், கமலாபுரம், வண்டம்பாலை, கண் கொடுத்த வனிதம், கரட்டாச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.